அன்றாடம் நம்ம இன்னொரு வார்த்தையை உபயோகப்படுத்திக்கிட்டு இருக்கிறோம், முடிவெடுக்கிறது, நல்ல முடிவு, இப்படி முடிவெடுங்க, இப்படி முடிவெடுக்காதீங்க. இந்த முடிவெடுக்கிறதுனா என்ன? அதாவது டெசிஷன் மேக்கிங். ஒரு விஷயத்தை நான் இந்த மாதிரி செய்யணும், இந்த மாதிரி ஆக்ட் பண்ணணும், இந்த மாதிரி ரியாக்ட் பண்ணணும், இந்த மாதிரி இன்ட்ராக்ட் பண்ணணும் அப்படின்னு நான் ஒரு முடிவு பண்ணிக்கிட்டு தான் அதுக்கப்புறம் நான் நடக்க ஆரம்பிக்கிறேன். இதுக்கு பேர் முடிவெடுத்தல். இது வேணும், இது வேணாம், இது சரி, இது தவறு, இது நல்லது, இது கெட்டது, இது கூடும், இது கூடாது, இது சாத்தியம், இது சாத்தியம் இல்லை, இது அத்தனையுமே முடிவெடுக்கிறது தான். புரியுதா? இந்த முடிவெடுக்கிறது என்ன, எப்படி எடுக்கிறது அப்படின்னா அதனுடைய அர்த்தம் என்னன்றதை நாம் புரிஞ்சுக்கணும். மேலும் நாம் எப்படி முடிவெடுக்கிறோம், எப்படி முடிவெடுக்கணும், எப்படி முடிவு எடுக்கக்கூடாது. பெரும்பாலும் பாருங்க, நீங்கள் எடுத்த முடிவு சரியில்லை, இல்லை நான் எடுத்த முடிவு சரியில்லை, இந்த மாதிரி நான் டிசைட் பண்ணிருக்கக்கூடாது, இப்படி தானே நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். அப்போ நாம் புரிஞ்சு தெரிஞ்சு தான் முடிவெடுக்கிறோமா, இல்லை முடிவெடுத்துட்டு அதுக்கப்புறம் புரிஞ்சிக்க ஆரம்பிக்கிறோமா? இது அன்றாடம் நம்ம சொல்லிட்டு இருக்கிறது. ஒவ்வொரு விஷயத்திலையும் நாம் முடிவெடுக்கிறதுன்றது மிக சாதாரண விஷயங்கள்லேருந்து பெரிய விஷயங்கள் வரைக்கும். பெரும்பாலும் உங்களுடைய முடிவு இருக்கு பாருங்க, நான் எடுக்கிற ஒரு முடிவு தான், டெசிஷன் தான் என்னுடைய செயலை நிர்மாணிக்குது. இப்போ நான் அங்கே இத்தனை மணிக்கு போகணும் அப்படின்னு முடிவு எடுக்கிறேன், அதுக்கு ஏற்ற மாதிரி நான் செயல் பண்ணுறேன். போகக்கூடாது அப்படின்னு முடிவு எடுக்கிறேன், அதுக்கேற்ற மாதிரி செயல் பண்ணுறேன். இதை செய்யணும்னு முடிவு எடுக்கிறேன், அதுக்கேற்ற மாதிரி செயல் பண்ணுறேன். இதை செய்யக்கூடாதுன்னு முடிவெடுக்கிறேன், அதுக்கேற்ற மாதிரி செயல் பண்ணுறேன். இந்த மாதிரி நீங்கள் முடிவு எடுத்துட்டீங்கன்னா அந்த முடிவுக்கு ஏற்ற மாதிரி செய்கிறீங்க. இந்த முடிவுகள் எப்படி எடுக்கப்படணும், எதுக்காக எடுக்கப்படணும்? சாதாரண விஷயங்கள் விட்டுருங்க, இது வாங்கலாம், இது வாங்கக்கூடாது, ரைட். பெரும்பாலான முடிவுகள் நமது உறவு முறையே நிச்சயிக்கப்படுது. அதை நாம் புரிஞ்சுக்கணும். இப்போ நான் ஒருத்தர்கிட்ட இதை விட்டு கொடுக்குறேன், இது பரவாயில்லன்னு சொல்கிறேன், அது மூலமாக தான் என்னுடைய உறவு முறை கெட்டிப்பட்டு போகிறதோ அல்லது பலவீனப்படுறதோ.
இந்த ரிலேஷன்ஷிப் இருக்குது இல்லையா, உறவு முறைகள், அதை கெட்டிப்பட வைக்கிறதும் அல்லது பலவீனப்பட வைக்கிறதும் என்னுடைய முடிவுகள் தான். ஏன்னா முடிவு தான் செயலுக்கு காரணம், செயலுக்கு ஆதாரம் முடிவு. ஸோ இந்த முடிவெடுக்கிறதுல நம்ம நல்லா விவரமாக புரிஞ்சு வச்சிருக்கணும். நாம் எந்த ஒரு முடிவெடுத்தாலும் அதில் ரெண்டு பகுதி உள்ளடங்கி இருக்குது. ஒன்று இன்டலெக்சுவல், இன்னொன்று எமோஷனல். எந்த ஒரு முடிவையுமே இன்டலெக்சுவல் டெசிஷன்ஸ், எமோஷனல் டெசிஷன் சொல்லலாம். அதாவது அறிவுபூர்வமாக முடிவெடுப்பது, உணர்வுபூர்வமாக முடிவெடுப்பது. இப்போ நான் ஒன்றை நினச்சி ஆராய்ஞ்சி பார்த்து நல்லது கெட்டது உணர்ந்து உணர்ச்சிகளுக்கு இடம் கொடுக்காம நெடுநாளைக்கு எது நல்லது அப்படின்னு பார்த்து அறிவுபூர்வமாக முடிவெடுக்கிறது. இன்னொரு முடிவு எடுத்துக்கிட்டிங்கன்னா உணர்வுபூர்வமாக உடனடியாக பதட்டப்பட்டு உணர்ச்சி வயப்பட்டு அந்த மாதிரி ஒரு முடிவெடுக்கிறது. எந்த ஒரு முடிவுமே நீங்கள் இந்த மாதிரி ரெண்டு விஷயமா எடுக்கலாம். இந்த அறிவுபூர்வமாக எடுக்கிற முடிவு எப்படி இருக்கும், உணர்வுபூர்வமாக எடுக்கிற முடிவு எப்படி இருக்கும். இப்போ எனக்கு ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க, இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டான், உன் பையன் அடிபட்டுட்டான், இல்லை இது ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு, இல்லை இதை ஒரு இதை கட்ட வேண்டியது நான் விட்டுட்டேன், இல்லை ஒரு தவறு நடந்து போச்சு, குடும்பத்தில் இந்த தப்பு நடந்து போச்சு, இந்த மாதிரி ஒரு நியூஸ் வருது. வந்த உடனே உணர்வு தான் மேலோங்கி நிற்கும். உணவு பூர்வமாக இருக்கும்போது என்ன ஆகுது, நான் உடனே வா அடிக்கலாம், உதைக்கலாம், யார் பண்ணது. நான் பெரும்பாலும் அன்றாடம் நீங்கள் ரோட்டில் பார்க்கலாம், ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது, யாராவது வேணும்னு ஆக்சிடென்ட் பண்ண வரான். நீங்கள் பாருங்க, ஒருத்தனை ஒருத்தன் இடிச்சுக்கிட்ட உடனே ரெண்டு பேரும் உட்காந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறான். இது யார் தப்பு, நீ வந்தால வந்தியா, நான் முன்னால் வந்தனா, இதில் யார் தப்புன்னு என்ன, ரெண்டு பேருக்கும் பாதிப்பு. உடனடியாக பாதிப்புக்கு என்ன நிவாரணம் பண்ணலாம், ஒருத்தர் ஒருத்தர் நிரூபித்து அதுக்காக என்ன ஆதாயம் தேடலாம், இந்த மாதிரி உணர்வு பூர்வமாக அடிச்சுக்கிறாங்க. அது பெரிய சண்டையாக போய் இந்த அடிப்பட்டதை விட அந்த அடி பெருசாக விழுந்துட்டு இருக்கு. அதாவது உணர்வு பூர்வமாக எடுக்கிற முடிவுகள் எல்லாமே உடனடி எடுக்கிற முடிவுகள், உடனடி நிவாரணங்கள். இப்போ எனக்கு ஏதாவது ஒன்று ஆகிப்போச்சு, உடனே ஒரு நிவாரணம் கொடுக்குறீங்க, இது உணர்வு பூர்வமான முடிவுகள். இதே இது நடக்காமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும், இது இன்னைக்கு நடந்து போச்சு, மேற்கொண்டு நடக்காமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யணும், இதுக்கு அறிவுபூர்வமான முடிவுகள். வீட்டில் நடக்கிற ஒவ்வொரு விஷயமும், இப்போ ஒரு சாதாரண உப்பு போடுற விஷயத்துலேருந்து, காரம் போடுற விஷயத்துலேருந்து, ஒரு வீட்டை சுத்தப்படுத்துறதுலேருந்து, ஒரு பிள்ளையை கண்டிக்கிறதுலேருந்து, ஒரு பிள்ளையை ஆஸ்பத்திரி கொண்டு போகிறதுலேருந்து எல்லாமே ரெண்டுமே கலந்தது. அதனால் உணர்வுபூர்வமாக எடுக்கிற முடிவுகள் உங்களுக்கு உடனடி நிவாரணம் அளிக்குன்றதை புரிஞ்சு வச்சிருக்கணும். ஆனால் நெடுநாளைய நிவாரணத்துக்கு அது வழிவகுக்குமா?
நெடுநாளைய பாதுகாப்பு கொடுக்குமா? மேற்கொண்டும் அந்த மாதிரி சம்பவங்கள் நிகழாமல் காமிக்குமா? அப்படின்னா உணவுபூர்வமான முடிவுகள் உதவி செய்யவே செய்யாது, பயனளிக்கவே அளிக்காது. அதே சமயத்தில் சமுதாயத்தில் உங்களை உணர்வுபூர்வமான முடிவுகள் எடுக்க எடுக்க உங்களுடைய உணர்ச்சிகள் பாராட்டப்படும். அவர் பார் எவ்வளோ வருத்தப்படுறார், எவ்வளோ சங்கடப்படுறார், உடனடியாக பார் எடுத்து கொடுக்குறார். இதுக்கு பேர் உணர்வுபூர்வமான முடிவுகள். ஆனால் ஒவ்வொரு விஷயத்திலையும் நாம் உணர்வுபூர்வமான முடிவுகளும் செய்யணும், அதே சமயத்தில் அறிவுபூர்வமான முடிவுகளும் எடுக்க தெரிஞ்சிருக்கணும். இப்போ எனக்கு ஒரு நஷ்டம் ஏற்படுது, அதுக்கு உடனே நம்ம எதையாவது சமாளித்து அதை பண்ணுறதுன்றது உணர்வுபூர்வமானது. நஷ்டமே ஏற்படாமல் இருக்கிற அளவுக்கு செய்யறது அறிவுபூர்வமான முடிவு. எனக்கு ஒரு விஷயம் சங்கடம் நடக்குது, இப்போ ஒரு வீட்டில் ஒரு தகராறு நடந்துடுது, இல்லை ஒரு சங்கடம் நடந்துடுது, உடனே நான் என் ஒய்ஃபை கோச்சிக்கிறேன், உணர்வுபூர்வமான எமோஷனல் டெசிஷன் அது. உடனே நானும் அவ வீட்டை விட்டு வெளியே போகிறேன், நான் செத்து போகிறேன், நான் ஓடி போகிறேன், நான் இருந்து என்ன பிரயோஜனம், என்னை உனக்கு ஒரு கொஞ்சமாக பிடிக்கலையே, இதெல்லாம் உணர்வுபூர்வமான ரைட். இப்படிலாம் நடந்துக்கிற, இதுக்கு காரணம் என்ன, உனக்கு புரிஞ்சிக்கிற தன்மை இவ்வளோதான், உன்னால் முடிஞ்சது இவ்வளோதான், உன்னால் முடியாதது இவ்வளவு, பரவாயில்ல, இது வேற என்ன செஞ்சு நீ சமாளித்து வரலாம், வேற என்ன படிக்கலாம், வேற என்ன செய்யலாம், இது அறிவுபூர்வமான முடிவுகள். மனுஷனுக்கு உணர்வுபூர்வமான முடிவுகள் மிருகத்திலிருந்து இருக்குது. அது மிருக உணர்வு. உடனடி நான் ரியாக்ட் பண்ணுறது எந்த விதமான ஒரு ஆதாயத்தையும் நீண்ட நாளைக்கு கொடுக்காது. அதனால நாம் இனிமே ஒவ்வொரு முடிவெடுக்கும் போதும் எவ்வளவு தூரம் உணர்வுபூர்வம் தேவை, இந்த அறிவுபூர்வம் எவ்வளவு தேவைன்னு நாம் புரிஞ்சு எடுக்கணும். அதே சமயத்தில் இப்போ பாருங்க, இப்போ நீங்கள் நான் இவ்வளவு எனக்கு உடம்பு சரியில்லை, இப்போ அன்றாட வீட்டில் பார்க்கலாம், ஒய்ஃபுக்கு உடம்பு சரியில்லை, உடனே உட்கார வச்சு தலைக்கு தைலம் தடவி உட்காந்து பிடிச்சி விட்டுட்டு அமுக்கி விட்டுட்டு இதெல்லாம் செஞ்சுட்டு பயின்றது பேர் உணர்வுபூர்வமான முடிவுகள். அந்த மாதிரி இருக்கிற ஒரு புருஷன் மேலே இருக்கிற அன்பு பாசம் பக்தி பெருசாக இருக்கும். அதே சமயத்தில் உடனடியாக இது என்ன காரணம், ஏது செய்யணும், என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, எப்படி வராமல் தடுக்கணும், அறிவுபூர்வமான முடிவுகள். சரி, போய் ஒரு நல்ல doctor ஐ பாரு, இல்லை இவரை போய் பாரு, அவரை போய் பாரு, இந்த மாதிரி முற்போக்கு எடுத்துக்கோ, இந்த மாதிரி பாதுகாப்பு எடுத்துக்கோ, அறிவுபூர்வமான முடிவுகள். இந்த மாதிரி முடிவுகளை நாம் ரெண்டு விதமான முடிவுகள் இருக்குதுன்றதை நாம் புரிஞ்சு வச்சிருக்கணும். இந்த ரெண்டு விதமான முடிவுகள் இருக்கு அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டாலே மனசை புரிஞ்சுக்கிட்டதா அர்த்தம். அதை எப்படி எப்படிலாம் பயன்படுத்தலாம்னு நாம் பயனுக்குள்ளே கொண்டு வரும்போது வாழ்க்கையில் எந்த விதமான ஒரு சிக்கலும் இருக்காது. அதனால் முடிவுகள் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதில் அறிவுபூர்வமான முடிவுகள், உணர்வுபூர்வமான முடிவுகள்னு ரெண்டு விதமான முடிவு இருக்குது. இதை நாம் நல்லா மனசில் புரிஞ்சு வாங்கிக்கிட்டோம்னா எந்த விதமான சங்கடத்துக்கும் சஞ்சலத்துக்கும் ஆளாக வேண்டியதே கிடையாது.